இப்போ Bihar ல நடக்கக்கூடிய சார் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு விஷயம், இப்போ சமீபத்துல கூட 65 லட்சம் பேரை நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமா, SIR. ஆதார்ன்றது 18,000 கோடி செலவு பண்ணி இந்த நாடு கொடுத்துருக்குது. என் ஆதார் செல்லாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
தமிழ்நாட்டுல வந்து Bihar வாக்காளர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் பேர் சேர்க்க போறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு பிரச்சனையா போகும் தமிழ்நாட்டுக்கு?
அந்தந்த மாநில மக்கள் அவங்களுடைய அரசை தேர்ந்தெடுக்கவும் அவங்களுடைய நலனை காப்பாற்றக்கூடிய அந்த அரசு இருக்கணும்னு. வெளி மாநிலத்தில் வரவனுக்கு இந்த மாநிலத்துடைய அரசியல் என்ன தெரியும்? அயோக்கியம் தானே நீ. எப்படி சொன்ன நீ? தலைமை தேர்தல் ஆணையரா இருக்கிற நீ ஃபாரினர்ஸ் நான் ரிமூவ் பண்ண போறேன்னு இதனுடைய அப்ஜெக்டிவா எப்படி சொன்னன்றது நீ சொல்லு.
இல்ல சார், இப்போவே 5 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னா அப்போ 2026 31ன்னு பார்த்தா இந்த எண்ணிக்கை ரொம்ப அதிகமா போற மாதிரி இருக்கு.
2004 ஒரு கட் ஆஃப் இயர்னு சொல்லி சொல்றான் இல்லையா, ஓட்டு போடுறதுக்கான கட் ஆஃப் இயர். 2004 படி Bihar ல பிறப்பு பதிவு செய்தவர்களுடைய பர்சன்டேஜ் 16.94. இப்போ எனக்கு பிறப்பு கிடையாது தெரியுமா? எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது. நான் வீட்டில் பிறந்தேன் வடசேரில்.
உங்க ஓட்டும் எடுத்துருவாங்களா சார்?
நான் Bihar க்கு போனேன்னா அங்கே திமுக இல்லை, அதிமுக இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் பீகாரி வந்தான்னா அவங்க நாட்டில் மோசடி பண்றவன் இங்கே இருக்கிறான் தேர்தல் அரசியல்ல.
இந்தியாவுல ஆர்டிகல் 19 படி ஒரு குடிமகன் எங்க வேணாலும் போறதுக்கான உரிமை இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க டெல்லிக்கு போகலாம், டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதான சொல்லிருது 19. அப்ப ஒரு தமிழை எப்படி அந்த ஒரிசானுடைய முதல்வர் ஆகணும்னு எப்படி சொன்ன அந்த முட்டாப்பைய அமித்ஷா?